ராஜ ராஜ கோலாகலாகிய சைந்தவ பூபதி வெகுவரார் வெகுவரார் வெகுவரார்.
சித்தராஜாவே வந்தாரியா? அதுயா முத்தா சித்தராஜாவே வந்தாரியா?
ஆமா ஆமா, சாப்பாடு போடுங்க, சாப்பிடுறேன்.
காவலன்
மகாராஜா,
சபையிலேயே தோன்றிய நபர்
தோன்றிய நபர்
யார் என்ற விளக்கம் தெரிகிறதா?
விளக்கமாக சொன்னால் விவரமா புரியுங்க.
சபா
ஆ
நான் யார் என்ற விவரம் தெரியல, தெரிவிக்கின்றியா?
விவரம் தெரியல. அகட்டும், உங்ககிட்ட தான் இருக்கணும்.
கவனம் இருக்கணும்,
நீங்க சொல்றதுதான் இருக்கணும்.
தெரிவிக்க நான் தயாரா இருக்கிறேன்.
ஆ நீங்க தயாரா இருக்கிறீங்க?
கேட்க தயாரா இருக்கிறியா?
எல்லாரும் தயாரா இருக்கிறாங்க, என்னோட உள்பட. ஆ ஆகட்டும்.
பேசப்படாது. ஏன் பேசப்படாது?
நீங்க சொல்றது கேட்காது, உங்க விளக்கம் புரியாது.
கூத்த வச்சது எதுக்கு வேலை?
கண்ணுக்கு காதுக்கும் தான் வேலை, வாய்க்கு வேலை கிடையாது. டீ குடிச்சா கூட வாய் மூடின்னு தான் குடிக்கணும்.
வாய் முடியல உன்னால பைத்தியமாப்பா எழுதிப்பாரு. எப்படா
வாய் மூடின்னு குடிச்சா எப்படி குடிக்க முடியும்?
மூஞ்சி எப்படிடா குடிப்பாங்க?
டேய், மூக்கல ஊறி சொல்றா.
டேய்
பேச்சு வருங்க.
மூக்கல ஊறி சொல்றா.
ஏண்டா பேசக்கூடாது, அமைதியா இருந்து கேட்கணும் இல்லையா?
பேசக்கூடாது, கேட்கணும். ஆமாங்க.
இந்த கொம்மந்தா கிராமத்திலேயே பலகாலம் வாழ்ந்திருப்பார்.
கிராமத்திலே ஆமாம்.
சில நாள் இவற்று வைகுந்தத்தை அடைந்திருக்கிறார்.
அடைந்திருக்கிறார்.
மதிப்பிற்குரிய பெரிய விளையக்கூடிய இன்னும் ஐயா பேர் என்ன?
பெரிய விலகக்கூடிய பாபையா.
பாபா ஐயா அவர்கள் இல்லையா?
ஆமாங்க.
இத்தனை ஏன் வந்துக்கிறான் தெரியுமா? இன்னைக்கு வந்துக்கிறான், ஏன் வந்துக்கிறாங்களா? ஏன் வந்துக்கிறான்?
கூத்து பார்க்க வந்துக்கிறாங்க.
அதான் கிடையாது, கூத்து பார்க்க. அந்த ஐயாவிற்காக ஒரு நாள் கண் விழிக்க வேண்டும் என்று எல்லாரும் வந்துக்கிறாங்க.
கண்விழிக்க வேண்டும் என்று எல்லாரும் வந்துக்கிறாங்க.
இந்த மாதிரி ஒரு இறந்துட்டா எல்லாரும் போய் கலந்துக்கணும், எண்ணெய் வரணும், அது மாதிரி வாழ்ந்துட்டு போகணும்.
ஒரு இறந்துட்டா என்ன வரணும், வாழ்ந்துட்டு போகணும்.
உன் பேர் என்ன?
பார்த்திபன்.
பார்த்திபன். சின்ன வயசு அந்த பையனுக்கு இவ்வளோ சீக்கிரம் செத்துட்டானாப்பான்னு பேசக்கூடாது.
ஐயோ மகாராஜா, 4 லட்சம் ரூபாய் போடு மகாராஜா.
ஐயோ பாத்தியாண்ணா.
துட்டுலே இருக்கிற நீ. நான் ஜாவத்து பிரச்சனை கிடையாது, துட்டு தான் பிரச்சனை.
பார்த்திபன் நல்லா கட்டியார வச்சுக்காருப்பா, இவ்வளோ சீக்கிரம் செத்துட்டானப்பா அப்படின்னு பரிதாபாட்டு பேசணுமே தவிர, நான் பார்த்திபன் சேர்த்தேன், நான் கம்மி சேர்த்து 4 வருஷம் முன்னாடி சாகக்கூடாதா அப்படின்னு யாரும் பேசக்கூடாது.
ஆமா. ஆமா, பரிதாபப்பட்டு பேசணுமே தவிர ஓ அந்த பேர் எடுக்கக்கூடாது. ஆமாங்க.
ஏன்னா வாழ்க்கையிலே
வாழ்க்கையிலே
கடவுளாகப்பட்டவர் முதல் பக்கத்தையும் கடைசி பக்கத்தையும் எழுதி விடுகிறார்.
எழுதுறாரு,
நான் எப்ப பிறகு போறேன், எப்ப சாப்பிடணும், யார் எழுதிருத்து?
கடவுள் எழுதுறாரு.
ஆனால் இடைப்பட்ட பக்கத்தை யார் எழுதி நிரப்பணும்?
நம்ம தான் நிரப்பணும்.
ஆனா எந்த வேலை செய்ய நிரப்போறன்றது நம்ம கையில் தாங்க.
நம்ம கையில தான் இருக்குது.
நல்ல பேர் எடுக்க போறோமா?
அதை நிரப்ப போறோமா, அப்படியே காலியா விட்டுட்டு போறோமா, நம்ம கிட்ட தான் இருக்குது.
பிறந்தோம், இருந்தோம், இறந்தோம் என்று இல்லாமல் பிறந்ததற்கு சான்றாக சிறந்ததாக ஒவ்வொருத்தரும் செஞ்சுட்டு போகணும்.
இருந்தோம் இறந்தோம் இல்லாம சான்றாக ஒவ்வொருத்தரும் ஒண்ணு செய்யணும்.
ஆமா, நான் யார் விவரத்தை தெரிவித்து பிறகு பேசலாம்.
ஆமாங்க.
அதை பத்தி யார் தெரியுமா?
ஆகட்டும் மகாராஜா.
தெரிவிக்க கவனி.
ஆகட்டும்.
நான் யார்?
வாங்கடி வாங்கடி ஒரு புருஷனுக்கு ஆசைப்பட்டு
புத்திகட்ட நாயே
நீல கரும்புயில நீ நானும் போகையிலே பாடுகாடு கூட்டி போடு, காலையில் கூட்டி போடு, டப்பா டப்பா போட்டு
அமுக்கு.
ஜெயமோதயம்.
யார் தெரிந்து கொண்டாயா?
தெரிந்து கொண்டங்க.
சொல்லு.
சொல்லுங்க.
யார் நான்?
கலை கூட்டாளி எம் கிரண்குமார்,
எம்ஏ.
பிஎட் பட்டதாரி.
அது எவன கேட்டா?
ஆ
அது எவன கேட்டா?
ஏண்டா டேய், அந்த கிரண்குமார் ஏன்டா வரான்?
ஆ ஆ மாயா புடுங்க வரான். என் மாய கலராங்க சும்மா இல்லாம.
நீ கேட்கலாம்,
ஆ
அவனு நீ கேட்கலாம்.
ஆமா, வயசு இருக்குது.
வயசு இருக்குது, அவனுக்கு நீ கேட்கலாம்.
ஆ விட்டுடுங்க, விளக்கமா சொல்லுங்க.
அது விடு. நான் யார் தெரியுதா? அப்ப கேட்கறேன்.
நான் கேட்டுக்கிறேங்க. நான் எடுக்க தெரியும்.
அப்ப எவ்வளவு நேரம் நீ எதை கவனித்துக் கொண்டிருந்தாய்?
ஆ எதை கவனித்து நீ என்ன பண்றது கவனிச்சிருந்தேன் நான்.
அப்ப சொல்லப்பா, அப்ப சொல்லு.
பெஞ்சு ஓடிதான் பார்த்துருந்தாரு. எனக்கு தெரிஞ்சா தமிழ் உனக்கு தெரியுங்க.
சரி, கவன் இருந்தாலும் அப்படின்னு சொன்னால் 56 நாடு.
ஆ சொன்னால் ஆ
56 நாடு.
அது என்னென்ன தெரியுமா?
என்னென்ன நாடுங்க?
ஆ சரி.
ஜெயம் ஜெயம்.
ஜெயமோதயம்.
அப்படி உலகம் என்று சொன்னால் 56 நாடு.
அப்படி 56 நாடு.
56 நாடு.
என்ன நாடு?
என்ன நாடு?
அங்கம், அருணம், அவந்தி, ஆந்திரம், இலாடம், யவனம், ஒட்டியம், கருத்தம், கலிங்கம், கன்னடம், கன்னடம், காசம்.
அங்கம், அருணம், அவந்தி, ஆந்திரம், இலாடம்,
நடிச்ச மந்திரவாதி நிற்கிறான்.
குருவே குருவே கேள் ஒரு விண்ணப்பம்.
முடியுது.
என்ன சொல்றேன்?
நீங்க சொல்லினா பத்தி எனக்கு புரியல மகாராஜா.
காசம், காஷ்மீரம், காந்தாரம், காம்போசம், கிராடம், குருகு, குடகம், குந்தளம், குகு, குளிந்தம், குச்சரம், கேரளம், கேரளம், சகம், சவ்விரம், சாலவம், சிங்களம், சிந்து.
காசம், காஷ்மீரம், காந்தாரம், காம்போசம், கிராடம், குருகு, குடகம், குந்தளம், குகு, புளிந்தம், குச்சலம், கேரளம், சகம், சவ்விரம், தாளவம், சிங்களம்.
ஜெய் ஜெய் ஜெய். வந்துச்சு. ஆடா பாய்.
எவ்வளவு நேரம் அடங்கி வச்சிருக்கு?
என்னடா கம்யூனிட்டி பையா மோர் ஊத்தி யாரான கேக்குறியா?
எவ்வளவு நேரம் அடங்கி வச்சிருக்குது? நீயும் சொல்லணும்னு பார்த்துருந்தேன்.
கேக்குறியா?
அதான் மாஸ்டர் விசிறி காடாச்சிட்டேன்.
இத்தனை நாள் சொன்ன அப்போ எதுனா சொன்னா பரவாயில்ல, சிந்துன்னு சொல்லும் போது பண்றீங்க.
மகாராஜா, நீங்க தானே சித்த சொன்னீங்க,
சொல்லு பாலு.
டேய், சிந்து, சிந்து தேசம்.
செஞ்சிட்டேன். சிந்து, ஓ அது ஒரு தேசம் இருக்குது.
ஆமா.
அடப்பாங்க.
சீனம், சூரசேனம், சோழம், திராவிடம், துளுவம், தங்களம், நிடதம், நேபாளம், பாஞ்சாலம், பப்பரம், பாண்டியம், புளிந்தம், ஓணம், மகதம், மச்சம், மலையாளம், வங்கம், வங்காளம்,
சூரசேனம், சோழம், திராவிடம், குழுமம், தங்களம், நேபாளம், பாஞ்சாலம், பப்பரம், புளிந்தம், ஓணம், மகரம், மச்சம், மலையாளம், வங்கம், வங்காளம்.
இந்த 56 நாட்டிலேயே
56 நாட்டிலே
சிறப்பு வாய்ந்த நாடு அதுவே சிந்து.
நாடு சிந்து. மறுபடியும்
டேய்,
டேய் டேய், உள்ள ஒருத்தன் என்ன சொல்றான் பாரா, இது எங்களுக்கு தெரியாத, இது மத்தி இது வேற சொல்லணுமான்னு கேக்குறான்.
சிந்து தேசம். என்னவா
சொன்னவனை வெளிவர சொல்.
ஓடு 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 பட்டு.
யாரு? அடே டே டே டே, வேற யாரும் சொல்ல மாட்டாங்க.
என் தம்பி சொல்லியிருப்பான். யார் அவன் சொல்ல அந்த மாதிரி வாசனை தான் தெரிஞ்சு படிக்குது.
கம்பெனியின் செல்லப்பிள்ளை வருகிறார் பார். எவ்வளவு பேசிக்கிறான் பாரு.
செல்ல புள்ள பாரு, என்ன பண்ணி வராம.
இது உனக்கு தெரியாதுன்னு சொல்ற.
ஐயா
சொன்னே இல்லையா? டேய் டேய் சொன்னே இல்லையா? சொன்னே இல்லையா? நான் சொன்ன 10 நாள் சொல்லி பார்க்கலாம். சொல்றா.
என்ன சி தமிழ்நாடு.
சொல்லு.
இருங்க ஐயா, அவசரப்படுறா.
டேய் டேய் நீ சொல்றது இப்போ.
நாடு தான் சொன்னியா?
டேய் நான் அப்போ சொல்றேன்.
ஓ அப்போ
சொல்லுவா.
ஏய் ஏமந்தாங்களே புதுப்பட்டு எட்டுக்குச்சி மேடு
ஆ ஆமாதாங்களே. ஆ ஓலாட்டிக்கு பண்டிகை, அப்புறம் மகிமண்டலம், அதுனவோ ஊரெட்டி பள்ளி அல்லவோ ரெட்டிப்பள்ளி வருமேப்பா.
ஓலட்டியே ஓலட்டியே காது ரெடி பண்ணி.
ஆ தாது ரெட்டிப்பள்ளி. சரி சரி.
நீ சொல்றது ஊருடா பையா.
குபேரபுரம் தலைமுத்தூர்.
நீ சொல்றது
நீங்க சொல்ற இப்ப சொல்றதுல ஊரு.
நான் கூட பேசுறேன், நீ வாங்க பேச மாட்டியா? நில்லு நில்லு. நீ ஏன் நில்லு நில்லு. நீ சொல்றா. நீ சொல்றதெல்லாம் என்ன?
ஆமாம்.
ஆமா என்ன என்ன ஆமா என்ன அண்ணா?
நாடு நாடுடா ஐயா.
யார் அண்ணா? யாரு யார் அண்ணா? யார் அண்ணா? நான் ஒரு போறதுமா மாமா வீட்டுல நல்லான்றா? போடா.
சரிடா.
டேய் இப்போ தாழ்மை அடிச்சு போ. அதுதான்
ஐயா ஐயா, நேற்று அச்சியா ரத்தமா ஒரு விஷயம்.
தவளை எதால கெடுதுன்னு சொன்னா கேக்குற தவளை.
ஆமா வாயால் கெடு ஐயா.
ஆமாண்ணா, இது ஆமா. அது மாதிரி வாய் சும்மா இருக்கிறியா? சும்மா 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 இருக்கிறியா? போ சீக்கிரம் ரெடியா போ. சவுத்தவா
தவுத்து தவுத்து
போ போ. தெரியா? சிறப்பு நாடு என் சிந்து தேசம்.
சிறப்பு நாடு சிந்து.
அப்படி சிந்து தேசத்தை பண்படுத்தி வரும்படியான தெரியுமா?
ஆமா.
மகாராஜா
நீ அடிக்காதன்னு சொன்னா அடிப்பாரு அவரு.
என்ன போய்
நீ கம்முன்னு இருந்தா பிரச்சனையே கிடையாது.
அட்டா பாய் பட்டுனு
ஒரு அடி வாங்கி விட்டுறான்னு பாக்குறேன்.
நேத்து அச்சாடி நான் எந்த மகாராஜா கூப்பிட்ட கூட்டாளிங்க?
நீ சப்போர்ட் கூட்டாளி வரைக்கும் வந்துக்கிறீ என்ன?
நேற்று அச்சி ஏந்திக்க முடியல மகாராஜா. செவ செவ செவன் செவந்துட்டு இருக்குது.
ஒரு அடி வச்சிருக்கா.
ஏய் நேற்று ஒரே அடி தானே வாங்கினேன்.
தொடர்ந்து வாங்கினே இருக்கிறேன் ஐயா.
ஒரே நேற்று அவன் கூத்து வந்தேன்.
சரி 3 நாளாக வரேன் ஐயா.
நான் யாரு?
நீங்க யாரு மகாராஜா?
என் பேர் என்ன?
ஏய் என்ன பேரு? ஜெயிந்த மங்கல், ஜெயிந்த மங்கல், ஜெயிந்த மங்கல்.
என்னடா பேரு எனக்கு என்ன வெங்காயத்துக்கு வந்தா?
எப்படி முன்னுக்கு வாடா, முன்னுக்கு வரேன், பின்னாடி போறேன். சைந்து பங்கனா என் பேரு சைந்தா.
சேந்தமங்கன். சைந்தவந்தன்.
டேய் டேய் டேய், ஏன்டா என் பேர் கொலை பண்றான்? அடா படுப. டேய், உன்னை கூப்பிடுறது போதும்.
மகாராஜா, அவர் சொன்னது புரியல.
என் பேர் நான்
சந்தில வந்தவன்.
கடத்த மேல தூக்கு. தூடா தூடா. சொல்லு சொல்லு, என் பேர் என்ன?
சேந்தமந்தன்.
சந்தில வந்தவன்.
மகாராஜா, என் வாய் திட்டுவாய், எனக்கு வரல சரியா?
உண்மையா வரலையா?
எனக்கு உண்மையா வரல மகாராஜா, என் வாய் தொத்துவாய்.
ஏண்டா டேய், சாப்பாடு உட்காரும் போது அந்த ஆர்மி அந்த அண்ணன் கூட்டு கூட்டு வைக்கிறாரு உனக்கு.
நீ நான் வந்துடுவேன், நீ சொன்ன வந்துடுவேனா? நான் சொல்லணும்.
மேடையில் யாருக்கு
ஏன்னா வந்துக்கிறாள். டேய் கார்த்தி, பத்தலையா? அது டேய்
பத்தல ரெண்டு பீஸ் கேள்ற, லெக் பீஸா வைக்கிறான். ஐயோ மகாராஜா, அவங்க பத்தலையா மகாராஜா? அவங்க லெக் பீஸ், அவன் லெக் பீஸா வைக்கலையா மகாராஜா? மயூரா மகாராஜா.
அடிக்கோன்னு சொல்றீங்க, எழுந்து பேசுறான் பாத்தியா?
டேய் அருவில்ல வாடா உள்ள எம்மான பேசிக்கிறான்.
என்ன காட்டா? டேய் நீ போடா. அருமை கவரணியா, என் பேர் நான் சொல்றேன், கேட்டு சரியா சொல்றியா?
மகாராஜா. ஆ சரி மகாராஜா, சரிங்க மகாராஜா, சரிங்க மகாராஜா, சரிங்க சரிங்க.
சரி மகனா, சரியா? சரி ஊரடா பையா. ஆ போடு, முன்னுக்கு போடா.
ஆ ஆ ஆ சரிங்க.
அனில் அப்பா பக்கத்துல இல்லை அப்படின்னு உனக்கு எப்போ இப்போ வைக்க போது போட்டோ மாதிரி வச்சிடறேன் வச்சிடறேன்.
குடிசீக்கிரம் வைப்பாங்க. உனக்கு வைக்கிறதுக்கு அப்புறம் எனக்கு முதல்ல உனக்கா, ஃபர்ஸ்ட் எனக்கு மகாராஜா, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு.
பாத்தியா பாரு, அடிக்கூடாதுன்னு சொல்றேன், இவன் சொல்றது பாத்தியா?
ஆ என்ன மகாராஜா?
என்ன வயசா?
43 மகாராஜா.
என்ன வயசு தெரியுமா?
சொல்லு மகாராஜா.
உன் நான் ஜாப் போறான். டேய், முன்ன ஏற்றி தான் போக போறேன் மேல.
ஐயோ சரி மகாராஜா, அப்படி போய் படுக்கிறோம், ஏந்தாலும் நிச்சயம்.
டேய் டேய் சரியா? டேய் யார் தெரியுமா?
ஆ சொல்லுங்க மகாராஜா.
யார் பேர் தான்? வா.
ஏய், என்ன உசராக்கிற மாதிரி ஆளா?
இதுல என் பேர் தெரியாது. அப்படியே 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 அடிப்பேன்.
மகாராஜா வேணாம் மகாராஜா.
வா வா வா.
வண்ணமா.
டேய் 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 டேய்,
அவர் எப்ப
மகாராஜா
எனக்கு வாய் தொத்துவாய் மகாராஜா.
சரி போ போ.
சொல்லவே இல்ல.
அவருக்காக நீ தப்பிச்சு போ.
என்னண்ணா?
மகாராஜா சொல்லவே இல்ல.
என்னதுப்பா?
அண்ணானே.
ஏண்டா உலகத்திலேயே ஜாதி நான்கு.
உலகத்திலே ஜாதி நான்கு.
என்னென்ன?
என்னென்ன?
பிராமண, சத்திரிய, வைசியர், கடைசியாக என்னதுயா?
பிராமணன், சத்திரிய, வைசியர், சூத்திர. அதானே வரும்.
ஜாதின்னா தப்பு தப்பான இதோ போச்சு இல்லையா?
ஆமா மகாராஜா.
ஜாதி கொண்டு ஏதோ பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா,
அப்ப இருந்தது 4 ஜாதி தான்.
நாலு ஜாதி.
ஏன் பிரிச்சாங்க? அதுவும் தொழிலை கொண்டு ஜாதி பிரிச்சாங்க.
ஏன்
அப்போ இப்பெல்லாம்
தொழிலை கொண்டு ஜாதி பிரிச்சாங்க. இதை சொல்ல
எங்கப்பா மேசமா மேசமா என்ன மேசமா போற?
ஐயா
போ போ.
ஒண்ணு இல்லாத அடிக்கிற.
அதான் நான் டேய்
போற மாதிரி ஒழுங்கா போறியா?
போட்டா தெரியும்.
போற வண்டி பஞ்சர் ஆயிடுமோ?
டேய், பிராமண, சத்திரிய, வைசிய, கடைசியாக
சத்திரிய, வைத்தியர், சூத்திரர்.
சூத்திரர்கள் தெரிந்து கொண்டாயா?
சூத்திரர்கள் தெரிந்து கொண்டாங்க.
அப்புறம் சத்திர குலத்தில் உதித்த சிங்கம் எப்படி தெரியுமா?
சிங்கம்
அப்படி வரேன்னு சொன்னா நீ எப்படி ஒரு மத்தியா?
எப்படி?
இந்திரபோகம்
தீர்மானம். இதான் தீர்மானம்.
டேய், தெரிஞ்சுக்கினியா?
தெரிஞ்சு கொண்டுங்க.
நான் வரேன்னு சொன்னா ஏன் நீரபுராமா மந்திரிமாக புரட்சித்தானியார் வெகு விமர்சையா வந்து கொண்டிருக்கிறேன்.
வரீங்கன்னு சொன்னா மந்திரிமார்கள். ஆமா, வெகு விமர்சையா வரீங்க.
இருந்தாலும் டேய், நான் எப்பேர் கொற்றவன் தெரியுமா?
இருந்தாலும் எப்பேர் கொற்றவன் சொல்லுங்க மகாராஜா.
வா சைலன்ஸ்.
தான்
அமைதி.
அமைதியா இருந்து போட்டு வேண்டியதானா? ஏய், அமைதியா இருக்கிறது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா?
ஆமாங்க,
ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
தவறு கிடையாது.
சொந்தக்காரெல்லாம் வந்திருப்பாங்க, காலைல பேசிங்க, இப்ப பேசாதீங்க.
இல்ல பாதி நேரம் நீங்க பேசுறேன்னு சொல்லிட்டு காலைல வாங்குற அம்பகத்தை பாதி கொடுத்துட்டா போறோம் உனக்கு, பாதி நீங்க பேசுறாங்கன்னு சொல்லிட்டு.
ஆ இல்லையே. ஆமா.
நமக்கு என்ன வயிறார சாப்பிட்டோமா, அமைதியா உட்காரணுமா?
ஆ ஆ ஆமா
இன்னும் சைந்தவன் கர்வபங்கம் அந்த கூத்த வச்சிருன்னு சொன்னா அமைதியா இருந்து கேட்கணும்.
ஆமா. முடியலன்னா 10 தூங்கிடணும். இன்னும் தொந்தரவு இல்லாத விஷயம், தூங்கிடணும் பேசாம.
தூங்கடானா போயா?
கஷ்டப்பட்டு டப்பு குத்தி ஏன்னா தோணும் பையா.
பார்த்தேனா உள்ள ஒருத்தன் கேட்டே இல்லையா?
ஆ ஆ ஆமா.
தூங்கடானா?
அதான்டா எப்போ எப்போ வருவோம்.
ஏய் உஷார் போட்டான்.
அதுவும் இந்த ஊர்ல தூங்குவாங்களா? தூங்கப்படாது.
இந்த ஊர் கடல்கள் நிறைந்த ஊர்.
இன்னும் கல்வி கடல்கள், இன்னும் கலை வித்துவாக வாழ்ந்த இடமடா.
ஆமா. ஆ
ஆகையால் கொஞ்சமாவது பயம் இருக்கணும்.
கொஞ்சம் பயம் இருக்கணும்.
இருக்குதா?
ஆமா, போய் வந்தே தெரிய போகுது எப்படி எப்படி கை ஊத்த போறாங்களோ.
பயமாக்குது மகாராஜா. சாமான் சாமானு சாமானு.
டேய் இப்படி சொல்லி இப்படி சொல்லி நல்ல பேர் இருக்கிறாங்க.
ஆமா.
இப்படி சொல்லி ஏண்டா ஏன் பயப்படணும்?
ஆ ஏன் பயப்படணும்?
பயப்படக்கூடாது.
பயப்படக்கூடாது,
தைரியமா செய்யறது தைரியமா செய்யண்டா.
தைரியமா செய்யணும்.
நான் பயம் செய்ய பாதி அதிலே போயிட்டா பையா.
அதுலயே பயந்து பயந்து அதுலயே பாதி போயிடும்.
அப்படி
கட்டுறது கட்டுறது.
கைமண் அளவு கல்லாதது உலகளவு அப்படின்னு சொல்லுவார்.
கல்லே கட்டுறது இல்லை பெண்ணு.
ஆ
அப்படி
கல்லு
கல்லு நீ அதிலே
கல் கட்டுறது இல்லை. டேய் அண்ணா, வாடா, டேய் வாடா, வாடா. கல்லு கட்டுறது இல்லை,
யுத்ரோரி.
கல்லு கட்டுறது இல்லை. டேய் உனக்கு என்னடா வயிற்று நோடி வண்டி வச்சு வந்து ஊட்டியா போய் பத்துன்னு தூங்கடா கண்ணாட்டினா உனக்கு ஏன் அந்த வேலை?
எங்கன்னா வேணும் விட்டுமா தூங்கியானா?
கல்லு கல்லு கட்டத்தில் நான் இதுக்கப்புறம் அவனை வெயிலுக்கு கொடுத்துருந்தேன்.
கட்டுறது இல்லை, அலோடு இல்லையா?
வெயில் ஆட்டம் ரொம்ப. டேய் வாங்க நில்லு, நான் போஸ் அண்ணா. டேய் அண்ணா, இளமையில் கல்லுன்னு தெரியுமா? இளம் கல்லுன்னு அண்ணா
எனக்கு தெரியுங்க, எனக்கு தெரியுங்க, எனக்கு தெரியும்.
தெரியாது எனக்கு. தெரிஞ்சதெல்லாம் பனை மரத்து கல், தென்னை மரத்து கல், அந்த கல்லு தான் எனக்கு தெரியும்.
என்ன?
இளமையில கல்லு குடிக்கணும், கொஞ்சம் வளர்ந்தா பீர் குடிக்கணும்.
அவன் என்ன சொல்றான்? அவன் என்ன சொல்றான்? அவன் சொல்றேன் நானு.
நான் சொன்னது கல், பணங்கள், தென்னங்கள்.
என்ன கல் இதான்? அடா
அவர் சொல்றது குடிக்கணும்ன்றது.
போடா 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 போடா. விளங்குறானா? அதான் அதே இளமையில் கல் என்றால் இளமையிலே கல்விகளை கற்க வேண்டுமா?
இளமையில் கல்லுனா ஓ, இளமையிலே கல்வியில கற்க வேண்டும்.
ஆமா.
ஆமாங்க.
ஒருத்தன் வாரான்னு சொன்னா அனைவருமே படிக்கணும்.
ஆ ஆ படிக்கணும்.
கல்வி எப்படிப்பட்டது?
ஆ
வெள்ளத்தால் போகாது, வெந்த நாள் வேகாது, வேந்தனால கொல்லத்தால் முடியாது, கொடுத்தால் நிறைவென்று கூறிய கல்வி.
கல்வி
நம்மை விட்டு எது ஒன்னா போவோம், ஆனா கற்ற கல்வி போவோமா?
ஆ எது ஒன்றா போகும், போகாதுங்க.
அதனால படிக்கணும்னு சொல்ல வேண்டாம்.
படிக்கணும்.
கல்லு கட்டி பேச்சு பேசாத கம்நாடி பையா.
ஐயோ சரி மகாராஜா.
கல்லு குடிச்ச நீ சொல்றதெல்லாம் குடிச்சேன்னா போகணும்.
ஆ அவள் தான் போகணும்.
சீக்கிரம் போ, சேர வேண்டியதுதான்.
சீக்கிரம் சங்கு.
ஆனா தெரிஞ்சு சேரிங்க பாரு, அதானே உங்களுக்கு ஒரு தைரியம் பாராட்டுறேன் நான்.
இந்து மட்டும் நான் பண்ண போறீங்க
மகாராஜா, நீங்க சொல்றது கரெக்டு தான் மகாராஜா.
இருந்து என்ன பண்ண போறேன்னு கேக்குறான்பா. டேய் டேய் குழந்தா,
மகாராஜா
இல்லையா?
தோன்றின் புகழ்வாடு தோன்று அத்திலா தோன்றின் தோன்றாமல் நன்று.
தோன்றாமை நன்றி.
நல்லா வந்துருப்பா பிறக்கணும், இல்லை பிறக்கணும் செத்து போற. டேய் நீ டேய்.
மகாராஜா, உங்களுக்கு சந்தேகம் வந்தா ஒரு எடுத்துக்காட்டு காட்டுமா?
என்ன என்ன எடுத்துக்காட்டு?
ஒரே ஒரு எடுத்துக்காட்டு பாருங்க. ஒடிகார், ஆட்டுக்கறி சாப்பிடுவியா? கோழிக்கறி சாப்பிடுவியா? முட்டை சாப்பிடுவியா? சரக்கு அடிப்பியா? பீடி பிடிப்பியா? ஆஞ்சு போடுவியா? நீலாம் எது உயிரோட இருக்கிற?
நீ அவனுக்கு ஏறி எனக்கு ஏறிடா.
அங்கே போன மகாராஜா. உங்களுக்கு அப்புறம் நீ தான் ஆடு கறி போய்க்கலாம் சாப்பிட்றீங்க.
ஏம்பா அவர் இப்ப ஏன் தெரியுமா உயிரோட இருக்கிறாரு?
ஏன்?
செய்யாத தப்புலாம் பெரிய பெரிய தப்பு தான் பண்ணார்.
ஆ ஆ
சின்ன வயசுலயே ஒரு மந்தாட்டம் ஒன்னா அறுத்து திருடி போய் துண்ண வர்ற அவரு. அவங்க ஊர்ல அவங்க மாமியார் முதல் கொண்டும் கெடுக்காத ஆளுங்களே கிடையாது. அவங்க எல்லாம் சேர்ந்து சாப கட்டி வச்சுக்கிறாங்க. அவரு கொலாரி விட்டுறாதீங்க.
வாய மூடு.
என்ன மனுஷனா பிறந்தா
மனுஷனா பிறந்தா
இறப்பு எப்போதுமே சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
இல்ல, இன்னைக்கு இருப்பான், நாளைக்கு இல்லாம போயிடுவான்.
ஆமா, நாளைக்கு இல்லாம போயிடுவார்.
அடப்பண்ணி வைத்தார் அடிசிலை உண்டார் மடக்கொடியாரோடு மந்தனம் கொண்டார் இடப்பக்கம் இறந்தென்றார் கிடக்கப்படுத்தார் கிடந்து விழுந்தார்.
ஆமா.
ஒருத்தன் என்ன பண்ணானா, வீட்டுக்கு வந்தானா, மனைவி பார்த்தானா, வாய்க்குள்ள சமைச்சு கொடுன்னு கேட்டானா, அவளும் சமைச்சு கொடுத்தாலாம், வயிறு ஏறி சாப்பிட்டானா, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டானா, கண்ணி உன் மடி மீது தலை வைத்து படுக்க நினைக்கிறேன்னு சொன்னானா, உட்காந்து படுத்தானா, திரும்பி படுத்து வந்தானா, போயிட்டானா.
சமைச்சு கொடுன்னு கேட்டாரு. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஏந்து கோயில்.
நல்லா தான் இருந்தா திரும்பி போயிட்டான் இல்லையா?
ம்.
ஏன் சொல்லு பாக்கலாம்.
இறப்பு எப்போருன்னே தெரியாது. ஏன்னா தொங்கையிலே வாங்குற மூச்சு அது குறிமாறி போனாலும் போச்சு.
ஆ போச்சு,
இந்த மூச்சு கூட சீராக போறதுக்கு தான் நம்ம உயிர் நிலைனா இருக்கும்.
உயிர் இருக்கும்.
கொஞ்சம் திசை மாறிச்சுனாவோ கொஞ்ச நேரம் போத்து வாங்கிக்கணும்னு நினச்சாவோ போய் சேர வேண்டியதுதான்.
ஆ ஆமாம், போயிடும். ஒரே இடம் போயிட வேண்டியதான்.
அதனால இருக்கிற வரைக்கும் நல்லது பண்ணணும்.
ஆ இருக்க வரைக்கும் நல்லது பண்ணணும்.
நல்லது பண்ணாட்டும் பரவாயில்ல, மற்றவங்க கெட்டது பண்ணாம இருக்கும் இந்த பையன் வாழ்க்கையும்.
ஆ ஆ
தாயாவலன் அந்த கதை வீடு நான் எப்படி விட தெரியுமா?
மகாராஜா விட்டுங்க. ஆ
மரம் கண்டு கற்கூச
மரம் கண்டு
மகாராஜா, நான் வரேன்னு சொன்னா மாறன்னா தெரியுமா?
நீங்க வரீங்கண்ணா. ஆ தெரியுங்க.
வாத்தியாரே,
ஆ
மாறன்னா தெரியுமா?
ஆ தெரியுங்க.
மாறன்னா தெரியுமாப்பா? என்ன மாறன்னு தெரியுமா? நான் கர்ணா
தெரியாது.
மாறு பெருசு பெருசா வச்சிருந்தா மாறேன்.
என்னதா?
தெரியல மகாராஜா எனக்கு.
ஐயா ஐயா மாறன் தானே?
என்னப்பா? ஆ யாரா?
சரிங்க. எங்க வீட்டு பக்கத்துல இருக்கிறான் குடிகாரன்.
ஆ டேய் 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 டேய்.
அவங்க சொல்றதுதான் கிடையாதுங்க.
ஆ என்ன சொல்லுப்பா?
நான் சொல்றேன் பாருங்க.
யார் மாறன்? யாருப்பா?
மாறன்னா எங்க ஊர் பால்காரு.
இவரும் சரியா சொல்ற மாதிரி.
மாமா 1 லிட்டர் பால்ல 4 லிட்டர் தண்ணி ஊத்துறான் பாரு.
ஒரு
தண்ணி ஊத்தினாலும் வேற ஏதாவது இருக்கும்.
லிட்டர் பால்ல சரி, சந்தோஷம். நல்லா வாங்குறாங்களா இல்லையா? அதில் பால்லாம் ஏண்டா அந்த கதை விடு.
விட்டுங்க.
மாறண்ணா மன்மதன்.
மாறண்ணா மன்மதன்.
மன்மதனுக்கு மாறன் என்று பெயர் இருக்குதா?
மாறன் என்று பெயர் இருக்குது.
நான் எப்ப போட்டு தெரியுமா? அந்த மாறனையே என்னை கண்டால் கண் கூசும் அளவிற்கு அழகு படைத்தவர் என்ற சைந்தவ பூபதி.
மாறனே உங்களை கண்டால் ஓ அழகு படைத்தவர் வாழ்க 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 வாழ்க.
அது மட்டுமா? தகாவலன் என்ன பாத்தியா?
அதாங்க.
இது என்ன பேர் தெரியுமா?
ஆ
என் மந்திரவாள் மின்ன மயிலாராமன் சொன்ன. மந்திரவாள் மின்ன மயிலாராமன் சொன்ன. மந்திரவாள் மின்ன மயிலாராமன் மாட்சிமையுடனே யார சாட்சியம் பண்ண. என் மாட்சிமையுடனே யார சாட்சியம் பண்ண.
அப்பா பிழைத்து போறண்டா, என்னை விட்டு வீடு சாமி பிழைத்து போறண்டா. அப்பா பிழைத்து போறண்டா, என்னை விட்டு வீடு சாமி பிழைத்து போறண்டா. கொண்டாடி பிள்ளை விட்டு ரெண்டோரு நாலு ஆச்சு. கொண்டாடி பிள்ளை விட்டு ரெண்டோரு நாலு ஆச்சு. அப்பா பிழைத்து போறண்டா, என்னை விட்டு வீடு சாமி பிழைத்து போறண்டா.
டேய், உள்ள பாய் ஒருத்தன் நேரம் கட்சி போட்டுருக்கா பாய்ங்க பாம்பு.
ஆ அடப்பாங்க.
ஏண்டா அதை விடுறா?
ஆ ஆ
மகாராஜா
ஏன்னா ஒரு செத்தனா இல்லையா உள்ள?
டைட்டா மாதிரி தான் வீஞ்சு கரெக்டாக.
சாவ போறாங்க, சாவ போறாங்க. ஈத்துங்கிட்டு போலாம்.
அப்பா
அப்பா பிழைச்சு போற என்னை விட்டுரு, நான் வந்து 2-3 நாள் ஆகி போச்சு, அதனால விட்டு நான் வீட்டுக்கு போடுறேன்.
நோ பாத்தியானோ நோ
ஓ ஆ
பொண்டாட்டி புள்ள பார்த்து 2 நாள் ஆச்சு.
உள்ள பாம்பு
நீ நல்லா உக்காந்துடா.
டேய்
கைண்டு வேசக்கார அனுப்பு.
ஏய்
உள்ள ஒரு விஷயம் பேசணும்.
எதுக்கு போட்ட
ஏய், எதுவாக இருந்தாலும் வெளியே வந்து பேசுங்க.
ஆ
மகாராஜா கோவப்படுவாரு. மகாராஜா உள்ள இருந்தே பேசுற மகாராஜா, இதை வெளியே வந்து பேசுன்ற.
உன் கஷ்டத்தை எவன்டா காட்ட? அப்பா நான் விட்டுருட்டா ரெண்டு பேரும் உன்னை பாடி நான் சொன்னா, டேய் உன்னை பார்க்க நான் சொன்னா
பொண்டாட்டி புள்ள பார்த்து 2 நாள் ஆச்சு பார்க்கணும் சொல்லுங்க. எங்க அது மாதிரி முகாடிக்கார ஒரு பக்கம் போன் பண்றாரு, பொட்டிக்கார ஒரு பக்கம் போன் பண்றாரு. நீனா வண்டியா நீனான்றாரு. இவரா ராஜா வண்டியா ராஜான்றாரு.
டேய் டேய், நீ என்ன பண்ற நாளைக்கு இங்கே படுத்துக்கோ.
சேட்டன் ஒரு பக்கம் என்ன பயங்கரன்றாரு. அதான் நான் கொடுத்தல.
இந்த பாலாஜி பக்கத்துல காவணி பக்கம் தான் நந்தே வந்துரு.
சரி சரி மகாராஜா.
சரியா? சரி போ போ. பாவமாகுது, விட்டுறேன். நீ நாளைக்கு பார்த்துக்கிறேன்.
இதை பாத்தியா?
ஆமாங்க.
இது என்ன பாத்தியா?
மந்திரவாள்.
மந்திரவாள். இந்த மந்திரவாளை கொண்டு சண்டைக்கு நான் போனா இதன் வரையிலும் தோல்வியை தழுவாதவன் இந்த சைந்தவ பூபதி.
கொண்டு சண்டைக்கு போனா தோல்வியே தழுவாதவர் ஆகட்டும் மகாராஜா.
அதனால் நாட்டு மக்களால் எனக்கு ஒரு புனை பெயர் இருந்து கொண்டிருக்கிறது.
புனைப்பெயர் இருக்கிறது.
என்ன தெரியுமா?
என்ன?
என்ன பேர் தான்?
ஜெயிக்கிறதா? ஜெயிக்கிறதா? வாழ்க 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 வாழ்க. ஜெயித்ரதன்.
அது ஒரு சிறப்பு. இதன் வரையிலும் சண்டைக்கு போய் தோத்தே கிடையாது.
தோத்ததே கிடையாது.
ஒரு வேலை செய்யணும் ஆரம்பிச்சுன்னா எனக்கு தேவை வெற்றி.
ஆரம்பிச்சா வெற்றிதான்.
என் உயிர் கொடுத்தால் வெற்றி கூட வெற்றி தரும் நினைத்து கொண்டு.
வெற்றி தேடணும்.
ஆமா.
ஆமாங்க.
அது மட்டும் தானா? டேய், எனக்கு இன்னொரு சிறப்பு இருக்கிறது.
இன்னொரு சிறப்பு.
இந்த தேர் எப்பேற்பட்ட தேர் தெரியுமா?
எப்பேற்பட்ட தேர்?
ஒற்றை சக்கர தேர்.
ஒற்றை சக்கர தேர்.
என்னது?
ஒற்றை சக்கரம்.
என்னுடைய தேருக்கு ஒரே ஒரு சக்கரம் தான். ஓட்ட முடியுமா?
ஒத்த சக்கரம் எங்க பாத்துக்கிறேன்? எங்க ஊர் உடையார் வீட்டுல இருக்குது சக்கரம்.
டேய், என்ன பண்ணுவாங்க பாத்துக்கிறியா?
பாத்துக்கிறேன்.
என்ன பண்ணுவாங்க?
மண்வாரி போட்டு சுத்துவாங்க. அப்படியே சுத்துனா பானை வரும்.
அருமைக்கா அருமைக்கா அவன் எதிர் கொடு. ஏய், நான் உடை முண்டை சொல்லி பையா. நான் தேர் பத்தி அவன் என்ன கலாய்க்கிறான், நீ எடுத்து கொடுக்குற.